கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு பூரணமாக அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் கிரஹாம் ஸ்டெயின்ஸ். இவருடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வரை. இவருடைய நாடு ஆஸ்திரேலியா. இவருடைய தரிசன பூமி ஒரிசா, இந்தியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருடம் ஜனவரி இருபத்தி மூன்று இதயங்கள் உடைந்த நாள். கிறிஸ்துவின் அருட்பணியாளர்களுக்கு சவாலை தந்த நாள். கிரஹாம் ஸ்டெயின்ஸ் என்ற தொழு நோயாளிகளின் நண்பனும் அவரது இரு சின்னஞ்சிறிய தூதர்களைப் போன்ற குழந்தைகளும் தீயில் உயிருடன் கருகிய நாள். இந்திய நாட்டில் ஒரிசா என்ற மாநிலம் தொழுநோயாளிகளுக்கென அமைக்கப்பட்ட அந்த மையத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு கிரஹாம் ஸ்டெயின்ஸ் அடியெடுத்து வைத்தார். கடவுளின் அன்பை தொழுநோயாளிகளுக்கு காட்டி அவர்கள் வாழ்வுக்கு மறுவாழ்வு கொடுக்கவே அவர் அங்கு சென்றார். இளமையிலேயே ஊழியத்திற்கு தன்னை அர்ப்பணித்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நற்குணசாலியான ஊழியர் கிளாடியஸ் என்ற ஆஸ்திரேலிய பெண்மணியை மணந்தார். இவரும் ஏற்கனவே இந்தியாவில் கிறிஸ்துவின் அன்பை பறைசாற்றியவர். இன்னும் செயலில் காட்டிக் கொண்டிருக்கின்றார். தீய குணம் நிறைந்த திருட்டு மனிதர் கூட்டம் அன்று இருபத்தி மூன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் நாள் அவர்களை சூழ்ந்து கொண்டது. கிரஹாம் ஸ்டெயின்ஸ் மகன் பிலிப் பதினோரு வயது, தீமோத்தி ஏழு வயது ஆகியோர் தங்கள் வாகனத்தில் இரவு உறங்கிக் கொண்டிருந்த வேளையில் அந்த கொடூரம் நடந்தது. வேடர் கைகளில் சிக்கிய மான்களைப் போல கயவர்களின் கைகளில் மாட்டி சிக்கிக் கொண்டனர். பரிதாபம். சின்னஞ்சிறு பாலகர்கள் தங்கள் தந்தையை இறுக கட்டிப்பிடித்து கொண்டு கதறி அழுது கொண்டிருக்கும் போதே அவர்கள் ஈவு இரக்கமற்றவர்களால் மனசாட்சி இல்லாமல் உயிருடன் தீயில் கொளுத்தப்பட்டனர். கருகிய மலர்களான அவர்கள் கிறிஸ்துவில் மலர்ந்தனர். அவர் விட்டுச் சென்ற எண்பது தொழுநோயாளிகளை அவரது மனைவி கிளாடிஸும் மகள் எஸ்தரும் கனிவாக கவனித்து வருகின்றனர். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்வால் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் எத்தனை பேர்? எஸ்தர் ஸ்டெயின்ஸ் இவ்விதமாகச் சொல்லுகிறார், எனது தந்தையும் எனது சகோதரர்களும் கிறிஸ்துவுக்காக மரிப்பதற்கு பாத்திரர் என்று கண்ட என் ஆண்டவரை துதிக்கிறேன் என்கின்றார். பிரியமானவர்களே, கிரஹாம் ஸ்டெயின்ஸ் குறித்து அறிந்திராதவர்கள் எவரும் இருக்க இயலாது. அவரை குறித்து புத்தகங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இங்கே நாம் குறிப்பிட்டது ஒரு சில காரியங்கள், சம்பவங்களை மட்டுமே. இன்னும் அவரை குறித்து அநேக காரியங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆம், கிரஹாம் ஸ்டெயின்ஸ் அவருடைய இரண்டு குழந்தைகளும் இரத்த சாட்சியாக கிறிஸ்துவுக்காக இந்திய மண்ணில் வீழ்த்தப்பட்டனர். அவர்கள் விட்டு சென்ற பணியை அவருடைய மனைவியும் மகளும் இன்று வரை அன்போடும் கனிவோடும் பணிவோடும் அதே ஆத்தும தாகத்தோடும் நிறைவேற்றி வருகின்றனர். எப்படி இது சாத்தியம்? ஆம், அதுதான் இயேசுவின் அன்பு. இயேசுவின் அன்பினால் மட்டுமே இவர்கள் கட்டப்பட்டிருந்தபடியினால் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய பாடுகள், இவ்வளவு பெரிய துயரங்கள் அவர்களை அடக்கி வைக்க முடியவில்லை, ஒடுக்கி வைக்க முடியவில்லை, அவர்களை பின்மாற்றம் அடையச் செய்யவில்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களுடைய ஊழியம் எப்படி இருக்கிறது? உங்களுடைய கிறிஸ்துவ ஜீவியம் எப்படி இருக்கிறது? உங்கள் வாழ்வில் சின்ன சின்ன ஏமாற்றங்கள், சர்க்கல்கள், பின்மாற்றங்கள், துயரங்கள் வருகின்ற பொழுது கிறிஸ்துவை மறுதலிக்கிறவர்களாய் நாம் காணப்படுகின்றோமா? ஊழியத்தில் பின்மாற்றமடைந்து திரும்பிச் செல்கிறவர்களாய் காணப்படுகின்றோமா? பாருங்கள், இந்த கிரகம் ஸ்டெயின்ஸுடைய மனைவி கிளாடியஸ் ஸ்டெயின்ஸும் அவருடைய மகள் எஸ்தரும் எவ்விதமாக இன்றளவும் இயேசுவின் அன்பை சற்று மனம் தளராமல் உறுதியுடன் அறிவித்து வருகிறார்கள். அப்படியானால் அவருடைய இருதயத்தில் இயேசுவின் அன்பை எவ்விதமாக ருசித்திருக்கிறார்கள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நாமும் அவ்விதமாகவே இயேசுவின் அன்பை விளங்கிக் கொள்வோம். உலகம் நம்மை தடுக்கும் போதும் எதிர்க்கும் போதும் வேதனைகளை துயரங்களை கொடுக்கும் போதும் சோர்ந்து போய்விடக்கூடாது, பின்மாற்றம் அடைந்திடக்கூடாது, சோர்வடைந்து விடக்கூடாது, விசுவாசித்து விட்டு விலகிவிடக்கூடாது. உறுதியாக முன்னேறிச் செல்வோம். இயேசுவின் அன்பை இந்த உலகுக்குச் செல்வோம். ஆம், அப்படி செய்யும் பொழுது நிச்சயமாக நித்திய வாழ்வுக்குள் பிரவேசிப்போம். ஆண்டவராக இயேசுவின் வருகையிலே கிரஹாம் ஸ்டெயின்ஸ் அவர்களை சந்திக்கும் பாக்கியத்தை நீங்களும் நானும் பெறுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ஆதியாகமம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம், சங்கீதம் நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி மூன்று வரை, மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.